மகளிர் நலப்பிரிவு, லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, 24 மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
Thirupathur மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே நுழைந்த முகமூடி கொள்ளையர்கள் பெண்ணை தாக்கி 8 சவரன் தாலி சங்கிலியை பறித்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பச்சூர் பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் என்பவர் லாரி வைத்து ஜல்லி விற்பனை செய்து வருகிறார். இவர் தனது மனைவியின் பெயரில் இருந்த சுமார் 1 ஏக்கர் நிலத்தை உறவினர்களுக்கு சுமார் 1 கோடி ரூபாய்க்கு விற்று அதில் தனக்கு இருந்த கடனை அடைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரவில் இவரது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே புகுந்த முகமூடி கொள்ளையர்கள் பீரோவை உடைத்து 2 சவரன் நகையை திருடியுள்ளனர். மேலும் சிவகுமாரை தாக்கிவிட்டு அவரது மனைவி வாணியின் கழுத்தில் இருந்த 8 சவரன் தங்க தாலி சங்கிலியையும் பறித்து சென்றனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
அந்த ரெண்டு பேரும் அந்த கட்டை வச்சு ஃபஸ்ட்டு அந்த பிடிக்க நகை பண்ண பாரு, அவங்க ஃபஸ்ட்டு போயிட்டாங்க. இந்த ராடு வச்சு வந்து வந்து என்னை அடிக்கிறது அடிக்கிறது வந்துனே இருந்தான். அங்கே போனேன், நான் கத்தினே போனேன். அங்கே போனேன் என்ன பண்ணால், நான் ஒழுங்கு அடிக்கலான்னு பார்த்தோம். நான் என்ன பண்ணேன், அந்த டோர் இருக்கு இல்லையா, டோர் மூடிட்டேன். அப்புறம் வந்து அவங்க வாடா போகலாம் வாடா போகலாம், தமிழ் தான் நல்லா அழகாக தமிழ் பேசுனாங்க. யார் அந்த 3 பேரில் 2 பேரும் வந்து கூப்பிட்டாங்க. அவன் வந்து நாங்கள் வந்து வெளியே வந்தோடனே பக்கத்து வீட்டுக்காரர் கூப்பிட்டேன், புஜ்ஜி புஜ்ஜி புஜ்ஜின்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்ற வரைக்கும் என்ன பண்ணாங்க, அந்த பக்கம் ரோட்டில் போய் அந்த பக்கம் போயிட்டு காரான்னு போயிட்டு இந்த செங்கல் இல்லையா, செங்கல் எடுத்து என் மேலே போய் பேசினாங்க.
அவங்க வந்து அப்படியே ஹைட்டாக இருந்தாங்க, மிக்கி மவுஸ் போட்டு இருந்தாங்க, கண்ணு மட்டும் தெரிஞ்சுது. பீரோ பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. கண்ணு முழிச்சு பார்த்ததும் யாரோ திருடன் திருடன் கத்தினேன். எங்கள் சார் வந்து எழுந்துட்டார். அவன் வந்தவன் வந்து பீரோ பக்கம் இருந்து இப்படி சைடு திரும்பி டக்குன்னு என் கழுத்துல இருந்து தாலி கொடி பிடிச்சான். அவர் கத்துறதுக்குள்ள திருட அவன் கத்துறது எங்கள் வீட்டில் கத்துறதுக்குள்ள அவங்க வந்து கோல் பிடிச்சின்னு அடித்தாங்க. அவரை அடித்தார். அவர் அடிச்சது நான் தாலி கொடி விட்டுட்டேன். அவங்க பிடிங்கின்னு அவங்க போனாங்க.
24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT. Doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.